2024 ஏப்ரல் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ காலபுருஷ ராசிப்படி மூன்றாவது ராசி மிதுனம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்யூனிகேஷன், ரொம்ப சமமாக எல்லாருக்கூடையும் சந்திக்கக்கூடியவங்க. இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல புதன் பகவான் வந்து நீச்சத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காரு. முக்கியமான விஷயங்கள்ல சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா ஒன்று குடும்பத்திலேயோ இல்லைன்னா தொழிலையோ இல்லை உத்தியோகத்திலையோ ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அவமரியாதையும் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த சார்ந்த விஷயங்களை எது முக்கியமோ அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிதுன ராசிக்காரர்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
குடும்ப சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். கொஞ்ச நாளாக இருந்துட்டு அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வீட்டில் வந்து அவங்களோட செலவுகள் எது எதோ இருந்துருச்சு அதெல்லாம் பண்ணாமட்டு அதெல்லாம் சொந்த பந்தங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிதுன ராசிக்காரர்களோட வருமானமும் பொருளாதார நிலையும் எப்படி இருக்கும்?
வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கிறதுனால வருமான நிலையை விட கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய கடன் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது, சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதாரம் பேசும்போது சமமாக இருக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். சுத்தமாக இல்லைன்னு இருக்காது, ரொம்ப ஹை பிச் போகணும்னு சொல்லக்கூடாது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதார உயர்வுக்காக அவங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன?
அவங்க பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு அருகில் இருக்கக்கூடிய வீரபத்திரர் இல்லையா ஆஞ்சநேயர் வெத்தலை மாலை, அவங்க வயசு எத்தனையோ, இப்போ 10 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 20 வெத்தலை, ரெண்டு ரெண்டு, அதாவது 10 வெத்தலை தான் ரெண்டு ரெண்டு வெத்தலையா வச்சு கட்டி மாலை போடணும். இந்த மாசத்துக்கான பொருளாதார இக்கட்டுக்கள்லாம் நீக்கி கொடுக்கும்.
உத்தியோகம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உத்தியோகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஆனா சனியோட இணைஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கு கீழே பணி செய்ய நபர்களோட பேச்சுவார்த்தை குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய ஆவணங்கள், ஒரு ஆதார கார்டாவே இருக்கட்டுமே, இவங்களுடைய ஆவணங்கள் சார்ந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா வச்சுக்கணும்.
ஓகே.
மற்றபடி உத்தியோகம் வந்து இவங்களுக்கு சார்ந்தபடியான வெற்றியை கொடுக்கும்.
மிதுன ராசிக்காரர்களோட ஆரோக்கியமும் மருத்துவ செலவும் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா தொடை சொல்லக்கூடிய இடமும் சரி, மூலாதார சக்கரை எழும்பக்கூடிய இடங்களா இருக்கட்டும், அதே போல பைல்ஸ் இது சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லா இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களோட இல்லற வாழ்க்கையும் திருமணம் தடையும் எப்படி இருக்கும்?
இல்லற வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா இருக்கும். அதாவது ரொம்ப நாளுக்கு ரிலாக்ஸா இருக்கக்கூடிய மாதங்களா இருக்கும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது வாழ்க்கை துணை இவங்களுடைய அதிகப்படியான பேச்சுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருமண பாக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளா வரன் தேடிட்டு இருந்தா சொந்தத்திலே பொண்ணு இருக்கு தெரியாம இருந்துட்டோம், சட்டுன்னு அமைச்சு கொடுத்துரும் இந்த மாதம்.
மிதுன ராசிக்காரர்களோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு உட்கார்ந்துருக்காங்க. வெற்றிகள் பல இருந்தாலும் பாம்பு அங்க இருக்கிறதுனால வெற்றிகளுடைய அளவு விஷயத்துல ஒரே சமமா 10 ரூபா வரும்போது எப்படி இருக்கணுமோ 1000 ரூபாய் வரும்போது அப்படியே இருந்துக்கிறது சிறப்பா இருக்கும். வர வருமானங்கள்ல பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணி வைக்கிறது, எடுக்க முடியாத அளவுக்கு டெபாசிட் பண்ணி வைக்கிறது இந்த மாதத்துடைய கடைசியில வந்து மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களோட பரிகாரமும் வழிபாட்டு முறையும் என்ன?
இவங்க வழிபாடு பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமாள், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், திருப்பதி பெருமாளும் இருக்கட்டும், வீட்டு பக்கத்துல இருக்க வெங்கடேச பெருமாளும் இருக்கட்டும், இவங்களோட கிழமை அன்னைக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செஞ்சு அந்த துளசியை பரிகாரமா கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல அவங்க குடிக்கிற தண்ணி தனியா இருக்குன்னா அதுல போட்டு வச்சுட்டு அதை எடுத்துக்கிறது, தீர்த்தமா எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் அவங்களோட லக்கியஸ்ட் நம்பரும் அவங்க அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய லக்கி கலர் வண்ணம் என்ன?
அவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து பாத்தீங்கன்னா இளம் சிவப்பு, பிங்க் கலர், லைட் ரெட்டு, அதை எடுத்துக்கலாம். 9ஆம் எண் வந்து வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி.
நன்றி.